தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குரல் அதிகாரம் எழுபத்தி நான்கு நாடு குரல் என் எழுநூற்றி நாற்பது ஆங்கமை வெய்திய கண்ணும் பயமின்றே வேந்தமை வில்லாத நாடு ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் ஒரு நாட்டுக்கு சிறந்த திறமையான அரசன் அமையாவிட்டால் எல்லா சிறப்பு நலங்களும் வளங்களும் ஒருங்கே பொருந்தி நிறைந்திருந்தாலும் பயனில்லை இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் ஒரு நாட்டிற்கு அனைத்து இயற்கை வளங்கள் மற்றும் எல்லா சிறப்பும் இருந்தாலும் சரியான அரசன் அமையவில்லை என்றால் அத்துணை வளங்களிலிருந்தும் எந்த பயனும் இல்லை நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நான் படிச்ச குரலை அப்பா அம்மா சொல்லி காட்டுவோம்